அன்பர்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த உலகத்திலே நெருப்பை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிலே 5 வகையான நெருப்புகள் உண்டு. அதை நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். ஒன்று, உணவு சமைக்கும் தீ. 2, ஓம அக்னி. இது வேத விதிகளின்படி பல சடங்குகளில் உபயோகப்படுகின்றது. மூன்றாவது காட்டு தீ. காடுகளில் சில பெரிய மரங்கள் உரசுவதாலும் வேறு சில காரணங்களாலும் உண்டாகும் தீ. நான்காவது ஜடராக்னி. ஜீவன் உண்ணும் உணவை ஜீரணிக்க உதவுவது. இது இயற்கையினால் சில திராவங்கள் உண்டாகி ஜீரண சக்தி அளிக்கிறது. வாழைப்பழத்தை ஹோம அக்னியில் போட்டால் தீ அணைந்துவிடும். நாம் சாப்பிட்டால் ஜீரணித்துவிடும். 5, இடுகாட்டு தீ. இறந்த பின் உடலை தீ இடுவது. இந்த 5 தீகளும் நம் வாழ்க்கையிலே எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கிறது. ஆனால் 5 வகையாக இருக்கிறது என்பது தெரியாமல் இருக்கிறது. இன்றைய தினம் தெரிந்து.